Bonjour, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி நான் லெக்யூம் கட்லெட்டும் அதே போலயே போண்டா கொஞ்சோண்டு செய்ய போகிறேங்க. வாங்க, அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஜூலியன் லெக்யூம் இருக்குது பாருங்கள், அதை தான் நான் வாங்கிக்கிறேன் இன்றைக்கி. அதில் வந்து எல்லாமே மெலாஞ்சே இருக்கும். வந்து கரோத்து, கூர்ஜத்து, நவே, செலரி, பொரோ இதெல்லாமே இருக்கும். இது கூட வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் பொடி பொடியாக வெட்டி இந்த லெக்யூம் கூடயே போட்டு வப்பரில் வந்து நான் வேக வைக்க போகிறேங்க. ஆவியில் ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து அதை வேக வச்சாக்கா போதும் நம்மளுக்கு. சரிங்களாங்க? இந்த கட்லெட்டுக்கு வந்து நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கினேன், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கினேங்க, ஒரு 3 மிளகாய் எடுத்துக்கினேன், ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்துக்கினேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நான் இந்த மஷினில் போட்டு லேசாக நம்ம வந்து ஒரு ஒன்று குத்துலாம் வந்து நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் வச்சுக்கோங்களேன். ரொம்ப குழ குழன்னா இருக்கக்கூடாது. ஒரு நம்ம வடைக்கெலாம் எந்த பதமாக போடுவோமோ நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கினாலே போதும் வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருந்தாக்கா போதும். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வந்து ஒரு ஏனத்தில் போட்டு வச்சிடலாங்க. நம்ம வந்து வெட்டி வச்சுக்கிறோம் பாருங்கள், இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து நம்ம நல்லா வந்து இடித்து வச்சுக்குவோம். அதை நல்லா இதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறமெல்லாம் இதையும் வந்து நம்ம அந்த வெங்காயத்துக்கூடியே நம்ம போட்டுட்டு அதை வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமெல்லாம் என்கிட்ட வந்து பிஸ்கொத் வந்து இல்லை, தெரியுதுங்களா? பிஸ்கொத் இருந்துச்சுனாக்கா நான் அதை வந்து நான் பவுடர் பண்ணிவிடுவேன். இப்போ என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து ரொட்டி இருக்குது வீட்டில், இதை வந்து நான் பொடி பொடியாக வெட்டிட்டு இதை வாணலில் போட்டு லேசாக வதக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப மொர மொரன்னு ஆக்க வேணாம், ஒரு அளவுக்கு மொர மொரன்னு ஆக்குனாக்கா போதும் வச்சுக்கோங்களேன். இப்படி வாணல்லையும் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா உங்கள்கிட்ட வந்து கிரீப் இருக்குது, அதில் நீங்கள் வந்து அந்த ரொட்டியை வச்சிட்டிங்கன்னா கூட அதுவும் நல்லா மொர மொரன்னு ஆகிடும் பாருங்கள். அந்த சமயத்தில் எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதே போலியே தான் வந்து தூள் ஆகிடும். ஓகேங்களாங்க? இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னாக்கா, இங்கே பாருங்கள், நல்லா எனக்கு வேண்டிய பதம் அது வந்து கிடச்சிருச்சு. இதை வந்து நான் இப்போ மிக்சியில் போட்டு பவுடர் பண்ண போகிறேன். ஓகேங்களாங்க? இதை பாருங்கள், பவுடர் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம அந்த வெங்காயம், பச்சை மிளகாலாம் இருக்குது பாருங்கள், அது கூடயே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு லெக்யூம் எல்லாமே வந்து வப்பரில் நல்லபடியாக வெந்துருச்சு. இப்போ நான் உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து நான் வந்து நல்லா நசுக்கி போடுறேன். இல்லைன்னா அது மொசவாக இருக்கக்கூடாது, அதனால கொஞ்சம் நசுக்கி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமெல்லாம் மிச்சம் இருக்கிற அந்த லெக்யூமையும் வந்து நம்ம அதில் போட்டுடணுங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ஆற விடுங்க. இந்த மாதிரி சூடாக பிடிச்சி நம்ம வடை போட்டால் வராது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன், ஏன்னா அதை மெலாஞ்சே பண்ணுறதுக்கு.
இதில் வந்து நம்ம முதல்ல உப்பு போட்டுக்குவோம். நான் ஒரு கரண்டி எல்லாமே வந்து நான் டீஸ்பூனில் தான் போடுறேன். ஒரு கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி சீரகத்தூள், ஒரு கரண்டி மிளகாத்தூள், ஒரு கரண்டி கரம் மசாலா தூள், ஒரு கரண்டி பெருஞ்சீரகத்தூள். ஓகேங்களாங்க? Voilà. இது கூட வந்து ஒரு கியூரா சூப்பு, ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு நான் வந்து மைசேனா போடுறேன். அந்த சோள மாவுக்குது பாருங்கள், அது வந்து நான் அதில் போடுறேன். நான் அப்போ தான் வந்து கொஞ்சம் கட்டியாக்கும் அது. இதையும் வந்து நம்ம நல்லா மெலாஞ்சே பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இதுக்கு வந்து இப்போ நான் மாவு ரெடி பண்ண போகிறேங்க. ஒரு 3 மேசக்கரண்டி கியூரா சூப்பில் வந்து கடலை மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதில் உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், இதை வந்து நம்ம போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக வந்து நம்ம அதை வந்து கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களாங்க? அதுக்கப்புறம்லாம் நம்ம வந்து கொஞ்சோண்டு ஷப்பலியூர் கடையிலலாம் விற்கும் பாருங்கள் ஷப்பலியூர், அதுவும் வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வடை மாதிரி தட்டிட்டு அதை மாவில் வந்து தூட்டி அந்த ஷப்பல் இருக்குது பாருங்கள், அதுலேயும் வந்து நம்ம அழகாக அதை தூட்டிட்டு நம்ம அதை போட்டுற வேண்டியதாங்க. நான் வந்து போய் இந்த கட்லெட் ஒரு பக்கம் செஞ்சுன்னுக்கிறேன். இன்னொரு ஏனத்தில் வந்து வெறும் மாவில் மட்டும் தூட்டி நான் வந்து போண்டா மாதிரி போடுறேங்க. ஓகேங்களாங்க? இது ரெண்டும் விதமாக நான் செய்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த போண்டா போடுறோம் இல்லையா, மாவில் தூட்டி போடுறோம் பாருங்கள், அதே போலேயே வந்து நீங்கள் அந்த போண்டா மாதிரி செஞ்சுட்டு அதையும் வந்து நீங்கள் அந்த அந்த ரோல்ஸ் மேலே பவுடர் போடுறாங்க பாருங்கள், ரொட்டி பவுடர், அதையும் நீங்கள் போட்டு இந்த கட்லெட் மாதிரியே செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு சூப்பராக வரும். நான் கடைசியாக ஒன்றே ஒன்று செஞ்சுக்கிறேன். நான் அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் இன்றைக்கி சூப்பரான போண்டா செஞ்சுக்கிறேன். லெகியூமில் செஞ்ச போண்டா. இங்கே பாருங்கள், நம்ம கட்லெட் செஞ்சோம் பாருங்கள், அதே போலியே வந்து நான் ஒரு போண்டாவும் செஞ்சுக்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்காக. இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாங்க. இப்போ பாருங்கள், கட்லெட்லாம் வந்து சூப்பராக வந்துக்குது. இன்றைக்கி நான் இதை மத்தியான சாப்பாட்டுக்காக நான் வந்து செஞ்சேன். இதை வந்து நம்ம குத்தையாவாக கூட நம்ம சாப்பிட்லாம், தெரியுதுங்களாங்க. நான் வந்து மத்தியான சாப்பாட்டுக்காக செஞ்சேன். இது கூட வந்து நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னா, இந்த கட்லெட்லாம் வந்து இந்த காரக்குழம்பு, வெந்தய குழம்பு, ரசம், முக்கியமாக தயிர் சோறு கூட வா செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரிங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு கட்லெட்டு, போண்டா இதெல்லாம் வந்து நான் லெக்யூமில் செஞ்சு காட்டிக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். சரிங்க, இந்த வீடியோ போட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. Okay, bye.